இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாதே என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும் என்ற ஒரு வசனத்தையும் நாம் வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அசுத்தம் நிறைந்த காரியங்களை நாம் பார்க்கிறோம். பாவம் பெருகிக் கொண்டே இருக்கிற ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால் இருதயத்தில் சுத்தம், நம்முடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற இருதயமாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். எனவேதான் ஆண்டவர் தாவீதை பார்த்து, தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகள் எல்லாவற்றையும் செய்வான் என்று சொன்னார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக நம்முடைய இருதயம் பரிசுத்தமாய் காணப்படட்டும், நம்முடைய சரீரம் கர்த்தருக்கேற்ற பலிபீடமாய் காணப்படட்டும். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். உலக வாழ்க்கையிலே பிரித்தெடுக்கப்பட்ட அந்த அனுபவத்திலே கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் காணப்படுவோம். Enoch walks with God. Enoch தேவனோடு கூட சஞ்சரித்தான். நோவா தேவனோடு கூட சஞ்சரித்தான். அநீதி நிறைந்த உலகம், ஆனால் தேவனோடு கூட நடந்து கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை விசுவாச வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்வோம். பரிசுத்தத்தை காத்துக் கொள்வோம். நீங்கள் தேவனுக்கு சித்தமானவைகளை செய்வீர்கள். ஆண்டவர் உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைவார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையவும் மகிமையின் மேல் மகிமையை பெற்றுக்கொள்ளவும் தேவாவியானவர் உதவி செய்வீராக. வேண்டிய மட்டும் எல்லா நன்மையினாலும் நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன்.